அனைவருக்கும் வணக்கம். இன்று கோகுலாஷ்டமி. இந்த கிருஷ்ண அவதார தத்துவம் நமக்கு என்னத்தை உணர்த்துது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். நான் உங்கள் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் ஜோதிடர். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலான ஆகித்தான் தீங்கு நினைத்து கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்திந்து வந்தோம் பறைத்தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் நீர் தீர்ந்து மகிழ்ந்தோரோர் எம்பாவாய். ஒருத்தி மகனை ஒரே இரவு தேவகியோட வயிற்றில் பிறக்கிறார். அந்த இரவிலே யசோதையினுடைய வீட்டுக்கு நந்தகோபரால் எடுத்துக்கொண்டு செல்லப்படுகிறார். இங்கே மதுராவிலிருந்து கோகுலத்துக்கு வர்றார். தச அவதாரங்களில் இந்த கிருஷ்ணாவதாரம் தனித்துவம் மிக்கது. அவதரித்தது ஓரிடம், வளர்ந்தது ஓரிடம். அவதார நோக்கம் கம்சன் என்னும் அசுரனை சம்ஹாரம் செய்வது. ஆனால் அவதரித்த நாள் முதல் சம்ஹாரம் செய்த நாள் வரையிலான நிகழ்ந்த சம்பவங்கள் ஒவ்வொன்றும் பக்தியோடு நினைத்து போற்றத்தக்கது. சிறைச்சாலையில் இரவில் பிறந்த குழந்தை அன்று இரவிலேயே கோகுலம் செல்கிறது. நந்தகோபன் குழந்தையை எடுத்துக்கொண்டு சிறையிலிருந்து வெளியேற வேண்டும். ஆட்டோமேட்டிக்கலாக எல்லாமே கதவுகளெல்லாம் திறக்கிறது. ஐந்து தலை நாகம் வந்து குடையாக இருக்கிறதுங்கிறதெல்லாம் பார்க்குறோம். கண்ணன் திருவடி தன் மீது பட வேண்டும்ங்கிறதுக்கு யமுனை வந்து வெள்ளப்பெருக்கா போகிறா அப்படின்னு. இந்த சம்பவங்கள் எல்லாம் நமக்கு என்ன செய்தியை சொல்லுதுன்னா, கண்ணன் தோன்றினால் அதுவரை நமக்கு பிணைத்திருக்கக்கூடிய இந்த கர்ம பந்தங்கள் எல்லாம், இந்த விலங்குகள் எல்லாம் அறுந்து போகும், தடைகள் அகன்று வழிகள் பிறக்கும். இயற்கை சீற்றம் கூட இறைவன் அருள் இருந்தால் உங்களை ஒன்றும் செய்யாது. கண்ணன் எங்கு குடிகொள்கிறானோ அங்கு மாயை முற்றிலும் விலகும். கிருஷ்ணாவதாரத்தின் தொடக்கத்தின் முதல்ல பிறந்தப்பயே இத்தனை விஷயங்களை நமக்கு சொல்கிறார். இந்த கிருஷ்ணாவதாரம் மாத்திரம் பார்த்தீங்கன்னா பிறக்கிறப்பயே வந்து ஏதாவது குழந்தை சங்கு சக்கர கதாத்தோட வைஜெயந்தி மாலைகளை எல்லாம் தரித்து கொண்டு பிறக்குமான்னா இல்லை. கிருஷ்ணாவதாரம் மாத்திரம் அப்படி நிகழ்ந்தது.
தமத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்க கதாயுதாயுதம் அப்படின்னு பாகவதத்தில் சொல்லப்படும். அங்கே வசுதேவ ஐக்ஷத, வசுதேவன் இப்படியாக அந்த கிருஷ்ணரை பார்த்தான். ஒரு க்ஷணம் அவனுக்கு தரிசனம் கொடுத்துட்டு நான் தான் வந்திருக்கேங்கிறத சொல்கிறார். அப்படியாக நிகழ்ந்த மற்ற அவதாரங்களை விட இந்த அவதாரம் அப்படி இருக்கு. இந்த இவருடைய இந்த அவதார மகிமைகளை அறிந்து கொண்டால் இந்த உலகில் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது ஏதாவது எஞ்சி இருக்குமான்னா இல்லை. அதனால்தான் கோதை கண்ணனை இந்த பாசுரத்தில் பாருங்கள், ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரன்னு பாடுறார். ஒளித்து வளர்ந்து ஒளிஞ்சுக்கிறார், வளர்ந்து கம்சனை வதம் செய்ய வேண்டிய அவசியம் பரந்தாமனுக்கு இல்லை. அவர் போய் மறைஞ்சு இருந்துக்கிட்டு ஒளிஞ்சு வளர்ந்து பண்ணணுமான்னா அப்படி இல்லை. முதல் நாள் குழந்தை மாறி மாயை எச்சரித்ததுங்கிறது தெரியும். நம்ம இந்த கிருஷ்ணாவதாரத்தில் கம்சனுக்கு வந்து சொல்லுதே, உன்னை கொல்றதுக்கு ஒருத்தன் பிறந்திருக்கான்னு போய் சரணாகதி வந்து கம்சன் செய்யலை. சரணாகதி பண்ணியிருந்தான்னா கம்சனையும் கூட இந்த கிருஷ்ணர் மன்னித்து அவனுக்கும் அனுகிரகம் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது இங்கே நம்ம இந்த கிருஷ்ணாவதாரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆண்டாள் இதை தான் சொல்கிற. அவன் போய் அந்த மாலவனை அடைந்து அவன் சேவையில் இந்த கம்சன் போயிருந்தான்னா கிருஷ்ணாவதாரம் இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்காது. பட் இதெல்லாம் ஒரு அனுகிரக ரூபமாக செய்யப்பட்ட லீலைகளாக சொல்லுது. அதே போல் கிருஷ்ணன் கொடுத்த பகவத்கீதை மிகப்பெரிய ஒரு விஷயம். கிருஷ்ணன் அப்படிங்கிற இந்த கண்ணன் நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியவர். ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் நமக்கு தெரியணுன்னா கிருஷ்ணனை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் போகிறோம். கிருஷ்ணாவதாரத்தை கிருஷ்ணன் செய்த விஷயங்களை ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்துங்க, எவ்வளோ மைனூட்டாக அவர் அந்த விஷயத்தை செய்திருக்கிறார் அப்படிங்கிறது தெரியும். மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம். பலராமனையும் ஆவேச அவதாரமாக எடுத்துக்கொள்கிறோம். அது டைரக்டான இறைவனுடைய அவதாரம் இல்லை. பலராம அவதாரம் என்பது ஆவேச ரூபம், அது டைரக்டாக இறைவனுடைய அவதாரமாக பாகவத புராணங்களில் சொல்ல, சிலர் பலராமனையும் கூட இறைவனுடைய அவதாரமாகவே எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் 8வது அவதாரம், 9வது அவதாரம் இல்லை, 9 பௌத்த அவதாரம், அப்புறம் கல்கின்னு வருது.
இப்போ எட்டாவது அவதாரம் எட்டாவது நாளில் அஷ்டமி கஷ்டங்களை நீக்கக்கூடியது அப்படின்னு. அதே போல் ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரத்தினுடைய சிறப்பே தனக்கு கீழே இருக்கிறவங்க அத்தனையும் அடக்கி ஆண்டுடும். எங்கே தான் அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு நபர் எங்கே இருக்காரோ அந்த இடம் வளரும். கிருஷ்ணாவதாரத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டவர் கூட இருந்து அவர்களுக்கு மிகவும் அனுகூலமாயத்தை கொடுத்த ஒரு விஷயம் இந்த கிருஷ்ணாவதாரத்தில் இருக்குது. முக்கியமாக துளாராசிக்காரர்கள் ஆழ்ந்த அறிவை பெறணும்னா இந்த கோகுலாஷ்டமி விரதத்தை கடைபிடிக்கணும். அதே போல் சந்தான பாக்கியம் வேண்டும், குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது இல்லாதவங்க இந்த கோகுலாஷ்டமி விரதத்தை அனுஷ்டித்து கண்ணனை பூஜித்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக ஜோதிட ரீதியாக நம்ம இதெல்லாம் எடுத்துக்கலாம். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யஹம்னு பரித்ராணாக சாதூனாம் விநாசாக ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. எப்போதெல்லாம் அறம் அழிந்து தர்மம் போய் அதர்மம் வளர்கிறதோ பெருகுகிறதோ அப்போதெல்லாம் நான் அவதாரம் எடுக்கிறேன். நல்லவர்களை பாதுகாக்கவும் தீயவர்களை அழிக்கவும் தர்ம நெறிகளை நிலைநாட்டவும் ஒவ்வொரு யுகத்திலும் பிறக்கிறேன்னு ஸ்ரீகிருஷ்ணர் தனது அவதார நோக்கத்தை பகவத்கீதையில் சொல்லியிருக்கார். அப்போது நம்ம வாழ்க்கை என்கிற இந்த ஒரு பயணத்தில் நமக்கு நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இப்போ இந்த கெட்டது அப்படிங்கிற தீயவை அப்படிங்கிற கெட்டதுன்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த அசுபங்களை எல்லாம் நீக்கக்கூடியதாக இந்த கிருஷ்ண ஜெயந்தி நமக்கு இருக்கட்டும். ஏன்னா நம்ம இப்போ நம்ம யோசித்து பார்த்தோன்னா நமக்கும் அதர்மங்கள் எல்லாம் நம்ம பாரத தேசத்தை சுற்றி வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு ரூபத்தில் வருது, வரி ரூபத்தில் வருது, தீவிரவாதிகள் ரூபத்தில் வருது, நிறைய சொல்லலாம் இல்லையா, நமக்கு தெரியும் சூழ்நிலைகள். அப்படி இந்த அதர்மங்கள் எல்லாம் அழிந்து இந்த பாரதம் காக்கப்பட வேண்டும். இந்த பாரதத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவனுக்கும் குடிமக்களுக்கும் நல்லவையே நடக்க வேண்டும்ங்கிறத இந்த கோகுலாஷ்டமியினுடைய பிரார்த்தனையாக, இறைவா எங்களை சுற்றி இந்த பாரத தேசத்தை சுற்றி இருக்கக்கூடிய அதர்மங்களெல்லாம் அழிந்து நன்மைகளை பெற்று இந்த பாரத தேசம் காக்கப்பட வேண்டும் என்பது இன்றைய நம்ம கோகுலாஷ்டமியினுடைய பிரார்த்தனையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அனைவரும் நம்ம தேசத்துக்காக பிரார்த்தியுங்கள். கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள்.